தரம் குறைந்திருக்கிறது பத்திரிகை ஊடகத்தினுடைய அறம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி மதிப்புமிக்க ஒரு பத்திரிகை ஊடகத்துறை என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மாதா மாதம் மாமூல் வாங்கக்கூடிய துறையாக மாறி இருக்கு.
இப்போ CUTTING.
எங்க மாமா மணல் வியாபாரிகளிடம் மாமூல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ல, இப்போ திருப்பூர் டாஸ்மாக்ல ஒரு லிஸ்ட் நேற்று வெளியிட்டிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து மாதம் மாதம் பணம் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த நேரத்தில் நான் இன்னொன்று சொல்லணும். நான் பணம் வாங்கணும்னு சொன்னதோ பணம் வந்து கொடுத்த ஆதாரங்களோ நம்ம வந்து பெரும்பத்திரிகைகள் இன்னைக்கு இருக்க துறை தலைவர்கள.
ஆனா அதே மாதிரி எதையும் நம்ம உண்மையா எடுத்துக்க முடியாதுல்ல.
ஆனால்
ரெட்டியோட டைரி ஆகட்டும், இதற்கு முன்னாடி ஆதிகேசவனோட டைரி ஆகட்டும், எல்லாருமே பத்திரிகைகள் பேரை எழுதிடுறாங்க.
அப்ப இல்லை நீங்க பெரிய வந்து செய்தி ஆசிரியர் லெவலுக்கு இருக்கவன்லாம் இந்த மாதிரி அல்பத்தனமா போய் மாமூலா வாங்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான்னா பேக்கேஜா வாங்கிக்கிறாங்க.
பேக்கேஜ்.
ஸோ அதைத்தான் நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டீங்க.
இது புரியுது. இது இந்த டீல் ஓகே.
ஸோ அவங்க வந்து அவங்க பேக்கேஜே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு வாங்குறது, வீடா வாங்கிறது, அண்ணா நகரில் ஒரு வீடு கொடுத்துருங்க, அமைஞ்சிக்கரில் ஒரு வீடு கொடுத்துருங்க, ஈசிஆர்ல ஒரு வீடு கொடுத்துருங்க.
ஈசிஆர்ல ஒரு வீடு கட்டி கொடுங்க, மணல் அனுப்புங்க, வீடு கட்டுறான்.
ஸோ இந்த மாதிரி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது.
இப்போ சங்கத்துல இருக்கிறவங்களே பல பேர் ஒண்ணுமே இல்லாம ஆபீஸ் பாயா வந்தவங்க கோடி கணக்குல வீடு கட்டியிருக்காங்க.
ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. முதலமைச்சரையும் அமைச்சரையும் கூப்பிட்டு உங்க குழந்தைகளை பிடிச்சி இசையமைப்பாளர் யாருன்னு கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு ஆதரவாக போய் நடுரோட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உண்மையான பத்திரிகையாளர் குரல் கொடுப்பதற்கும் இந்த மூத்த பத்திரிகையாளர்களோ அல்லது வந்து பிரபலமான பத்திரிகைகளோ தயாரா இல்லை. இப்பவே பத்திரிகை ஊடகங்கள் மீது ஒட்டுமொத்தமாக மதிப்பு மரியாதையும் குறைஞ்சிருச்சு மக்கள் மத்தியில். நம்மெல்லாம் ஃபீல்டு இருந்தபோது, ஆமா, நம்மளாம் இருந்த போது வந்து பார்த்தீங்கன்னா இருந்த மரியாதை அப்படிங்கிறது இல்லை.
குறைஞ்சிடுச்சுன்னு சொல்றதை விட போயிடுச்சுன்னே சொல்லலாம்.
அந்த மரியாதையை கெடுத்து கொண்டது பத்திரிகை ஊடகங்களும் இவால்வ் ஆகணும்.
சரி, சப்ஜெக்ட் நம்ம தாண்டி போயிட்டோம்.
அதுதான்
அண்ணாமலை அவர்கள் பத்தி பேசுனதை பத்தி நீங்க பேசவே இல்லை.
அதை தான் சொல்றேன். அண்ணாமலை மட்டுமே ஏங்க நீங்க டார்கெட் பண்றீங்க? ஏன் நீங்க அண்ணாமலை, ஏன் அண்ணாமலை
இல்ல, பத்திரிகையாளர்கள்லாம் கொதி எழுந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண நான் கூட போயிருந்தேன்.
என்றாம் அண்ணாமலைக்கு போய் போராடக்கூடிய என்றாம் ஏன் அடுத்த நேசப்பிரபுக்கு போய் ஏன் போராடல? அண்ணாமலை செய்தது தவறுங்க, அதை நான் மறுக்கல. அண்ணாமலை பக்குவம் இல்லாம பேசுறாரு, கண்ணியம் இல்லாம பேசுறாரு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆனா அண்ணாமலையே டார்கெட் பண்றாங்கல்ல.
ஏன் அண்ணாமலை மட்டும் நீங்க எதிர்க்கிறீங்க? ஏன் மற்ற வந்து எத்தனையோ பேர் வந்து பத்திரிகையாளர் தாக்கியிருக்காங்கல்ல? ஏன் ஆ ராசா பேசலையா? இதே போல திமுக பேச்சாளர் இருக்காரு,
RS Bharathi red லைட்னு சொன்னாரு.
RS Bharathi பேசலையா? RS Bharathi பையன் கையை முறிப்பேன் காலை முறிப்பேன் பேசலையா? அப்பெல்லாம் என்றாம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒருதலைப்பட்சமான இந்த செயல்பாடுகள் தான் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகங்களும் முழுவதுமாக கரெக்டாச்சு அப்படிங்கிற பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுறேன்.
சரி, இப்ப நீங்க என் ராம் அவர்களை சொல்றீங்க, அப்ப அண்ணாமலை என்ன வேணா பேசலாம், யாரும் வந்து கேட்கக்கூடாதுன்ற.
நீங்க மீண்டும் ஏங்க இது ஒரு ட்ரெண்டுங்க, வந்து இப்போ வந்து ஒரு ட்ரெண்டு இப்போ வந்து அதாவது பிஜேபி கலாச்சிட்டோம்னா இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய அறிவாளின்னு பேர்.
அண்ணாமலையை கலாச்சா ஃபேமஸ்.
நான் சொல்றேன் பிஜேபி முட்டாளு, திக திமுக முட்டாளா இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்ல வரேன் நான். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல யோக்கியமா இருங்க.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் நம்முடைய நெருங்கிய நண்பருமான விஸ்வா அவர்கள் கோயம்புத்தூர்ல இருந்து நம்முடைய ஆபீஸ்க்கு வந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோன். நலம். நீங்க எப்படி இருக்கீங்க ஜோன்?
ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அருமை அருமை. சொல்லுங்க ஜோன்.
ஓகே, இப்போ வந்து பத்திரிகையாளர்கள் வந்து தொடர்ச்சியா விமர்சனத்திற்கு உள்ளாகிறாங்க. இன்னொன்னு அண்ணாமலை விஷயமாகட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயமாகட்டும், இப்போ அரசியல்வாதிகளை விட இவர்கள் இப்போ தலைப்பு செய்தியில வந்துட்டு இருக்காங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்க எப்போ விமர்சனத்துக்கு ஆளாகிறோம் அப்படின்னா, ஒன்று தம் மீது வரக்கூடிய குற்றச்சாட்டு வேண்டுமே வந்து ஒருத்தர் குற்றச்சாட்டை சொல்றாங்க அப்படின்னா விமர்சனத்துக்கு ஆளாவாங்க, அல்லது பொய்யான தகவல் கொடுத்தா வந்து விமர்சனத்துக்கு ஆளாவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கு ஆளாகிறதால எப்படிப்பட்டதா இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக கேவலமா இருக்கு. அதற்கேற்ப வந்து தான் பத்திரிகை ஊடகங்களும் தரம் குறைந்து விட்டன அப்படின்னு நான் பகிரங்கமாக சொல்றேன். 25 ஆண்டுகள் முழு நேரமாக இந்த பத்திரிகை ஊடகத் தொழிலில் இருக்கக்கூடிய, அது மட்டும் இல்லாமல் இந்த ஜேர்னலிசம் ட்ரெயினர் நான் அடிப்படையில், ஸோ ஒரு பத்திரிகை ஊடகவியல் பயிற்றுனர் என்கிற அடிப்படையில் நான் பார்க்குறேன் அப்படின்னா தரம் குறைந்திருக்கிறது பத்திரிகை ஊடகத்தினுடைய அறம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதை இன்னைக்கு இல்லை, நான் கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகளாகவே சொல்லிட்டு வரேன் நான். இது எல்லா காலகட்டங்களிலுமே எல்லா இடத்துலையுமே வந்து தவறுகள் பிழைகள் நடக்கும், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்த உலகமே குட் அண்ட் பேட் ரெண்டு வந்து நல்லதும் கெட்டதும் இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதிகப்படியான நல்லதை வந்து திரட்டி கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை தான் இப்போ சமுதாய வாழ்க்கையாகவே இருந்திருக்கு. ஒரு உலகமாக வாழ்றது எல்லாமே அதனுடைய அடிப்படை அதுதான். நீங்கள் அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது இன்னைக்கு பத்திரிகைகள் வந்து அப்படிங்க எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம நான்காவது தூண் எதுக்காக சொல்லப்படுது? ஒரு ஜனநாயகத்தினுடைய ஒரு டெமோக்ரஸினுடைய 4 பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய தாங்கி இருக்கக்கூடிய 3 பில்லர்கள் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சட்டம், நாடாளுமன்றம் அப்படி இருக்குது. அப்படி சட்டம் நாடாளுமன்றம் ஒரு தூண், அதன் பிறகு அதிகார வர்க்கம் என்கிறது இன்னொரு தூண், அப்புறம் நீதித்துறை அப்படிங்கிறது இன்னொரு தூண். இப்போ 3 தூண் தான் நீங்கள் வந்து ஒரு மக்களுடைய ஜனநாயகத்துடைய நிர்வாகத்திற்கு அடிப்படையாக இருக்கு. நான்காவது தூண் ஏன் பத்திரிகை வச்சாங்கன்னா, ஒருவேளை இந்த சட்டத்தை வந்து மிகச்சரியாக கையாளாமல் இந்த நாடாளுமன்ற சட்டமன்றங்களும் அதே போல அந்த அரசியல்வாதிகளும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அரசியல்வாதிகளும் இதை தவறாக பயன்படுத்தி மக்களை வந்து துன்புறுத்தி அவர்கள் வந்து பணம் சுரண்டுகிறார்கள் அல்லது வந்து தவறான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கன்னா, இவர்கள் இந்த மக்கள் போய் அடுத்தது கேட்கக்கூடிய இடம் எதுவாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள்கிட்ட போய் சொல்லலாம், ஐயா இந்த மாதிரி அரசியல்வாதி தப்பா பண்றாங்க அப்படின்னு. ஆனால் அரசியல்வாதியும் அதிகாரியும் ஒன்று சேர்ந்துக்கிட்டே மக்களை வந்து சுரண்டுகிறார்கள், கொள்ளையடிக்கிறாங்கன்னா அவங்க போகக்கூடிய இடம் வந்து நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தில் தான் போய் நாடி தங்களுடைய நீதியை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது சட்டத்தினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய நாடு தான் நம்முடைய இந்தியா. டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அப்படின்னா சட்டம் தான் இங்கே வந்து புக்கு, ரூல் புக்கை வச்சு தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. அப்போ இந்த ரூல் புக்கனுடைய சட்டத்தை வந்து அதை மிகச்சரியாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்கத்தான் குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் இருக்காங்க. அதை வந்து சட்டமாக இயற்றி தேவைப்பட்டால் அதை திருத்தம் செய்ய வேண்டிய வேலை தான் இந்த சட்டமன்ற நாடாளுமன்றங்கள் எம்எல்ஏக்கள் எம்பிக்களுடைய வேலை.
இவர்கள் இருவருக்கும் வந்து வந்து பணி செய்ய வேண்டிய வேலை தான் அதிகாரிகளுடைய வேலை. இதுதான் இந்த செட்டப். இப்போ இதுல வந்து நியாயம் கிடைக்கலன்னா நேராக நீதிமன்றத்துக்கு போவோம். சில வேளைகளில் நீதிமன்றமே எப்படி வந்து நீங்க வந்து ஒரு வழக்கில் கையாளும் தெரியும். அதனுடைய விதிமுறைப்படி வந்து வாத விவாதங்களை சாட்சியங்களின் அடிப்படையில் தான் நீதிமன்றமே நமக்கு வந்து நீதி கொடுக்குன்னு பார்க்குறோம். அப்போ ஒரு தவறான பிழையான சாட்சியங்களையோ அல்லது வந்து ஒரு நீதிமன்றம் திருப்திப்படக்கூடிய அளவில், அதை வந்து அவருடைய சட்ட ரீதியாக திருப்திப்படக்கூடிய அளவில் எதையாவது ஒன்றை வந்து சொல்லிட்டு அதற்கு நேர்மாறாக மக்களை இன்னும் இவர்கள் துன்புறுத்தக்கூடிய அளவுக்கு வரும்போது தான் அப்பொழுது பத்திரிகையினுடைய இன்டர்வென்ஷன் தேவைப்படுது. அப்போ இந்த மூன்று தூண்களும் ஒருவேளை வந்து மக்களுக்கு நியாயத்தை தர மறுத்து விட்டாலோ அல்லது தர இயலாத சூழ்நிலை ஏற்பட்டாலோ நீதிமன்றத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. சில வேளைகள் வந்து வைக்கப்படக்கூடிய சாட்சியங்களும் அதே போல வாதங்களை அடிப்படையில் தான் அவங்க செய்யும் போது அதற்கேற்ப இவங்க புட்டப் பண்ணி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்போ இந்த எவிடன்ஸை வச்சு கொடுத்தாங்க, இந்த எவிடன்ஸ் படி தீர்ப்பு கொடுத்துட்டேன்.
ஸோ எவிடன்ஸை வச்சு எல்லாமே தீர்ப்பு கொடுக்கப்படும்.
அப்போ இது எல்லாம் தாண்டியும் மக்கள் சுரண்டப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கு. ஏன்னா நம்ம வந்து எப்பொழுதுமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையோட குற்றவாளிகள் தான் அவன் மூளையை அதிகமாக பயன்படுத்துவான், அந்த காவல்துறையிலிருந்து எப்படி தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அதற்கேற்ப இவங்க இன்னும் வேகமாக காவல்துறை அதை விட அவர்களை விட முன்னோக்கி சென்று செஞ்சாதான் பிடிக்க முடியும் அப்படிங்கிற சூழல் இருக்கு. இது வந்து இந்த டாம் அண்ட் ஜெரி தான், அது போல வந்து எலி பூனை கதை தான் வந்து இருந்துட்டே வச்சுக்கலாம். இப்போ இந்த பத்திரிகை துறையுடைய வேலை என்னன்னா, என் மக்களின் சார்பாக நின்று இந்த மூன்று இடங்களில் கிடைக்காத நியாயத்தை பெற்று தர வேண்டியதுதான் பத்திரிகை. அப்போ ஒரு பத்திரிகை ஊடகத்தினுடைய பணி என்பது இவ்வளவு சிறப்பானது, இவ்வளவு மிக உயர்ந்தது, மதிப்பு மிக்கது.
இப்போ இந்த காலகட்டங்கள்ல அதை செய்ய தவறிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
இந்த தவறிட்டால் இந்த மதிப்பே தெரியலன்ற நான் இது இப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாது.
நீங்க செய்தியோட தரம் குறைந்து விட்டது சொல்றீங்களா, இல்ல பணி செய்யற செய்தியாளர்கள் பணி குறைஞ்சிருச்சு?
செய்தியாளர்கள் தரம் குறைஞ்சாதாங்க செய்தியினுடைய தரம் குறையும்.
செய்தி ஆசிரியர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குல்ல.
நான் சொல்றது செய்தியாளர்னா ஒருத்த பத்திரிகை எடுக்கிற ஒத்தையால் நடத்துறது இல்லை பத்திரிகை, செய்தித்துறையவே தான் சொல்றாங்க. செய்தித்துறையை அதுக்கு ஒரு குறிப்பாக பத்திரிகை ஊடக நிறுவனங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்று ஒரு பக்க சார்பாக போறது, அதே போல ஒரு கட்சி சார்பாக வந்து போய்விடுவது. இது என்னைக்கு இந்த அபாயம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டதுன்னு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பத்திரிகை ஊடகங்கள் எந்த கட்சி சார்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அதனுடைய அவர்கள் வந்து ஏதாவது ஒரு கட்சியில வந்து உறுப்பினராக இருக்க மாட்டாங்க. முதல்ல அடிப்படையில் ஒரு நியாயமான ஒரு பத்திரிகையாளன், ஒரு ஊடகவியலாளன் எந்த கட்சியிலும் உறுப்பினராக இருக்க மாட்டான். அவன் தேர்தலுக்கு தேர்தல் ஒரு சராசரி மக்களை போல எந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் வாக்களிக்கலாம் என்கிற முடிவை அப்போது எடுக்கக்கூடிய ஒரு நடுநிலையான ஒரு ஆளா இருக்கணும். அப்படிதான் பத்திரிகையாளன். ஆனால் எப்ப நமக்கு தமிழ்நாட்டில் இத்தகைய மானக்கேடும் சீர்கேடும் வந்து பத்திரிகை துறை ஊடகத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்காரங்களே பத்திரிகை நடத்த தொடங்குனாங்க, கட்சிக்காரங்களே டெலிவிஷன் நடத்த தொடங்குனாங்க அப்படிங்கும் போது தான் நம்ம வருது. இப்போ நீங்க ஒரு காலத்துல வந்து கட்சிக்கென்று ஒரு பத்திரிகை இருக்கும், அது தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களுக்கான பத்திரிகை. அது நீங்க முரசொலி இருக்குன்னா திமுக தொண்டர்களுக்கான பத்திரிகை, பொதுமக்களுக்கான பத்திரிகை, பொதுமக்கள் யாரும் வாங்கி மாட்டாங்க.
இப்போ இருக்குன்னா அது கம்யூனிஸ்டுக்கான பத்திரிகை,
கம்யூனிஸ்டுக்கான பத்திரிகை அதை யார் பொதுமக்கள்லாம் வாங்கி வாசிக்க மாட்டாங்க, பொதுமக்களுக்கு.
தொண்டர்கள் தான் வாங்கி படிப்பாங்க.
ஸோ அது கட்சியினுடைய அதனுடைய ஆர்கன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஸோ கட்சியினுடைய பத்திரிகை அது. எனவே அது நம்ம கணக்கில் எடுத்துக்கவே முடியாது. ஆனால் நான் பொதுப்படையாக வெளிப்படையாக இருக்கக்கூடிய வெகுஜன மீடியாக்கள் என்று சொல்லக்கூடிய பத்திரிகைகளும் ஊடகங்களும் அப்படி இருந்தன. ஸோ இப்படி ஒரு காலகட்டம்லாம் போய் கடைசியில் என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதான் விமர்சனம் ஆகலை.
ஸோ இப்போ இன்றைய காலகட்டங்களுக்கு விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படும் பத்திரிகையாளர்கள்.
ஏன்னா அதைத்தான் நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் சொல்ல வரேன். நான் இப்படி மதிப்புமிக்க ஒரு பத்திரிகை ஊடகத்துறை என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து மாதா மாதம் மாமூல் வாங்கக்கூடிய துறையா மாறி இருக்கு.
இப்போ CUTTING,
நீங்க மணல் வியாபாரிகளிடம் மாமூல். நீங்க மணல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் காவிரி படுகைகள் மணல் சுரண்டப்படுகிறதோ அங்க மாதம் மாதம் வந்து அங்க வந்து பத்திரிகையாளர்களுக்கு பணம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ல, இப்போ திருப்பூர் டாஸ்மாக்ல ஒரு லிஸ்ட் நேற்று வெளியிட்டிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து மாதம் மாதம் பணம் கொடுத்துட்டு இருக்கணும். அதில் ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த நேரத்தில் நான் இன்னொன்றையும் சொல்லணும். இந்த மாமூல் வாங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் கிடையாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. இந்த மாமூல் என்று சொல்லக்கூடிய மாதம் மாதம் எங்களுக்கு உண்டான பணத்தை நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொல்ல
அது குறிப்பா மாவட்ட செய்தியாளர்கள் மீது தான் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
குற்றச்சாட்டு வருது. இந்த மாவட்ட ரீதியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் கூட இவங்கெல்லாம் நீங்க யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பெரிய பத்திரிகைக்காரர்கள் சொல்ல முடியாது. பெரிய பத்திரிகை தொலைக்காட்சியில் தேர்ந்தல் விரல் விட்டு எண்ணிடலாம். அது வந்து அவங்க வாங்கக்கூடியவங்க. ரெண்டாவது, அவர்கள் அப்படி வாங்கினாலும் கூட நீங்க மேல அந்த செய்தியை போடணும். அவர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு. நான் வந்து உள்ளூர்ல வந்து பணம் வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக நீங்க வந்து
ஆனா இதுல வந்து நான் ஒரு மாற்று கருத்து. இதுல பெரிய பத்திரிகை சின்ன பத்திரிகை இல்லை, எனக்கு தெரிஞ்ச நல்ல பிரபல பத்திரிகையில நல்ல சம்பளம் வாங்குறவங்களும் CUTTING போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி, நான்
மணல் இது விஷயத்துல, டாஸ்மாக் விஷயமும் சரி.
அதாங்க இருந்தாலுமே சொல்றேன், இருந்தாலுமே அவர்களுடைய அளவு எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டா ஒரு எக்ஸ் டிவி அப்படின்னு பெரிய டிவி, இந்த பிரபலமா இருக்கும் டிவின்னு வச்சுக்கலாம். அந்த டிவியினுடைய ஒரு செய்தியாளர் வந்து ஒரு ஊர்ல இருக்கார், எடுத்துக்காட்டா கோயம்புத்தூர்ல இருக்கார். அவர் வந்து உள்ளூர்ல பணமே வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. மாசம் மாசம் டாஸ்மாக்லயோ மணல் குவாரியிலயோ எங்கேயோ காசை வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவர் எவ்வளவு நாளைக்கு அவர் செய்தியை அமைத்து வச்சிருக்க முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரு இடர்பாடு இருக்கு அவருக்கு. நாளைக்கு ஒரு அலுவலகத்துக்கு புகார் போய் இங்க நடந்துட்டு இருக்குது, உங்க ஆள் வந்து இங்க பணம் வாங்கிட்டு இருக்காருன்னா அந்த செய்தியாளரை தூக்கி விட்டு அந்த இடத்துல வேற ஆளை போட்டு அந்த செய்தியை வெளிக்கொண்டு வர நிறுவனத்தால முடியும். ஆனால் நான் சொல்லக்கூடிய பத்திரிகையாளர் அப்படி இல்லை. இப்ப பாருங்க, இப்ப திருப்பூர் டாஸ்மாக் சங்கம் இருக்கு இல்லைங்களா, அவங்க விற்பனையாளர் சங்கம், அவங்க வந்து நேற்று ஒரு பிரஸ் ரிலீஸ் விட்டுருக்காங்க. என்னன்னா, நாங்கள் மாதம் மாதம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு இத்தனை பணம் கொடுக்குறோன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பத்திரிகையாளருடைய பெயரெல்லாம் நான் வந்து பெயரை சொல்ல, நிறுவனத்தினுடைய பெயரை மட்டும் சொல்றேன் பாருங்க.
இல்ல அது குறிப்பிடவே வேணாம், ஏன்னா ஒரு நமக்குன்னு
இல்ல இல்ல சொல்லல, ஒரு நிமிஷம், இல்ல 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 மிக முக்கியமான ஒன்று, இதை தயவுசெய்து நீங்க வெளியிட்டே ஆகணும். அந்த பத்திரிகையோட பெயரெல்லாம் நான் சொல்றேன். இதெல்லாம் நீங்க வந்து என்னன்னு எந்தெந்த பத்திரிகைகள் நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒளி ஜீவன் அப்படின்னு பத்திரிகை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பருந்து பார்வை, தகவல் டுடே, புதிய இந்தியா, வல்லூர், இப்படிதான் லிஸ்ட் போகுது.
அதாவது ஆரணி நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு பத்திரிகைக்காரர்ன்ற பேர்ல ஓடிக்கிட்டு இருக்காரு.
இதெல்லாம் யாரு? இதெல்லாம் நீங்க பத்திரிகையாளர், நீங்க எப்படி யார் அங்கீகரிச்சா? இவங்களாம் எந்த பத்திரிகையாளர்கள்? ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு பெயரை வச்சுக்கிட்டு இப்ப என்னன்னா இவனுங்களை போய் வாங்கிட்டு வரத நீங்க வெகுஜன பத்திரிகையாளர்கள் வாங்குற அளவுக்கு கொண்டு வந்துடுறாங்க இல்லையா? அப்ப வெகுஜன பத்திரிகையாளர்களும் இந்த போர்வையில போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா தெரியாது. அப்ப இவர்களெல்லாம் பத்திரிகையாளர், இவர் மக்கள் சிறகு, யாதவர் நேசன், அரசியல் பஞ்சாயத்து, குறுஞ்செய்தி, வெற்றி டிவி, அப்புறம் வந்து அதிரடி செய்தி, அரசியல் விகடன், சாணக்கியான்னு எதோ பேரெல்லாம் முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த பட்டியல்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இவங்கெல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது. இவங்கெல்லாம் வெகுஜன பத்திரிகையாளர்களா? இவங்களுக்கு இவங்க தான் முதலாளியாங்க.
அதாவது டாஸ்மாக் மட்டும் இல்லை, இவங்க போலீஸ் ஸ்டேஷன்லேயே CUTTING போடுறாங்க.
ஸோ அப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, பத்திரிகையாளர்கள் இந்த மாமூல் வாங்கக்கூடிய, இந்த மாதம் மாதம் பணம் வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நான் சொன்ன பத்திரிகையாளர்கள் இவங்க அல்ல. நான் சொன்னது வந்து இந்த மாமூல் வாங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அப்படின்னு நான் பெயர் சொன்னதில் வந்து இந்த வெகுஜன பத்திரிகையாளர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அவர்களை கட்டுப்படுத்த தலைமை நிர்வாகத்தால் முடியும். ஆனால் தாங்களே முதலாளியாக இருக்கக்கூடிய இது போன்ற அட்ரஸே இல்லாத லெட்டர் பேடு மேகசைன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இவர்கள் வாங்கக்கூடிய பணத்தை தான் ஒட்டுமொத்தமாக பத்திரிகையாளர்களை வாங்கிட்டு தான் இப்போ வந்து ஒரு புகாராக முன்வைக்கிறாங்க. இங்க இதுல ஒரு பிரச்சனை, இந்த அபாயம் இருக்கு. முதல்ல இதை களைய வேண்டும். இதை சரி செய்ய வேண்டிய வேலை யாருக்கு தெரியுங்களா இருக்கு? இந்த பத்திரிகையாளர்கள் மன்றம், செய்தியாளர்கள் சங்கம், பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் சங்கம் அப்படின்னு இந்த சங்கத்தை போய் வச்சு தெரியுறாங்க பார்த்தீங்களா? அவங்க செய்ய வேண்டிய வேலை என்றாவது இதை செஞ்சிருக்காங்களா? அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா,
எனக்கு ஆனா இதுல இன்னொரு விஷயம் நான் மறுபடியும் ஆணித்தரமா பிரபல பத்திரிகையில வேலை செய்யறவங்கள காசு வாங்குறாங்க.
இப்ப இங்க இருந்து நீ ஒண்ணு அதைத்தாங்க அதைத்தான் ஒரு நிமிஷம், ஏங்க ஏங்க அதைத்தாங்க சொல்றேன், ஒரு நிமிஷம்.
அதாவது இவங்க வந்து அட்ரஸ் இல்ல, தங்களுடைய விளம்பரத்திற்காக இவங்க பண்றாங்க, இவங்களோட பேரை சொல்லிடுறோம். அப்ப பிரபல பத்திரிகைகள் இருக்கிறவங்க எல்லாரையும் கெட்டவன் சொல்ல, அப்பழுக்கற்றவர்கள்னு சொல்ல முடியாது.
ஏங்க இல்லைங்க, நான் ஒரு நிமிஷம் நல்லா புரிஞ்சுங்க. இப்போ இவங்க வாங்குறது ஏன் இவன் கண்டிக்க முடியாம இந்த சங்கங்கள்லாம் இருக்குன்னா, நீங்க சொல்ல இந்த பிரபல நீங்க வேலை செய்யறது ஒண்ணு, ரெண்டாவது வந்து இந்த நீங்க சொல்லக்கூடிய பிரபல பத்திரிகையாளர்களும் வாங்கக்கூடிய நிலைமையில இருக்கான்.
எந்த சங்கம் தான் வேலை செய்யுது.
வாங்குறதுக்கு வந்துட்டான் அப்படிங்கும் போது இவன் என்ன பண்றான், அவனே வாங்குறான்டா அவனே கொடுக்குறாங்க, இந்த லெவலுக்கு போயிடுறாங்க. வாக இதைத்தான் சொன்ன சீர்கெட்டு போய் விட்டதுன்னு சொன்னேன் நான். ஸோ ஒட்டு மொத்தமா பெரு பத்திரிகைகள் இல்லைங்க.
அதே மாதிரி பிரபல பத்திரிகைக்கு அமௌண்ட் ஜாஸ்தியாகவும் வருது, இவங்களுக்கு கம்மியா கொடுக்குறாங்க.
ஏங்க நீங்க அது வந்து எனக்கு தெரியாது, நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. அது எனக்கு வந்து
இல்ல, நான் கிரைம் ரிப்போர்ட்டர், கிரைம் இன்வெஸ்டிகேஷன் நான் கண்ணால பார்த்திருக்கேன்.
நான் ஏன் சொல்றேன்னா, இதுக்கு வந்து ஆதாரங்களோடு நமக்கு வந்து டாஸ்மாக் ஆதார பணம் கொடுத்தவன் சொன்ன ஆதாரத்தை வச்சு நான் பேசிட்டு இருக்கேன். நான் பணம் வாங்கினவன் சொன்னதோ பணம் வந்து கொடுத்த ஆதாரங்களோ நம்ம வந்து பெரும்பத்திரிகைகள் இன்னைக்கு இருக்க தொலைக்காட்சிகள்ல.
ஆனா அதே மாதிரி எதையும் நம்ம உண்மையா எடுத்துக்க முடியாதுல்ல.
ஆனால்
ரெட்டியோட டைரி ஆகட்டும், இதற்கு முன்னாடி ஆதிகேசனோட டைரி ஆகட்டும், எல்லாருமே பத்திரிகைகள் பேரை எழுதிடுறாங்க.
அப்ப இல்ல நீங்க தான் சொல்றீங்க பெரிய பத்திரிக்கையாரன் வாங்குறான்னு சொல்றீங்க. அப்ப சிறு பத்திரிக்கையாரன் வாங்காம இருப்பானா?
கண்டிப்பா வாங்குவான்.
அப்போ நீங்க இப்ப பெரும் பத்திரிகை சிறு பத்திரிகை மொத்தத்துல ஒன்று, இதை நான் இதை சம்ம பண்ணி சொல்ல வந்ததே அதுதான். மொத்தத்துல இந்த இப்படி லெட்டர் பேட் பத்திரிகைகள் எல்லாம் உள்ள போய் நாங்களே பத்திரிகைக்காரங்க மிரட்டி அரசு துறைகளில் பணம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து இப்படி வந்து இத்தனை பத்திரிகைகள் 50 பேர் வாங்கிட்டு இருக்கான்.
இந்த பட்டியலில் பாருங்க, 50 பேர் கொண்ட பத்திரிகை வருது. இந்த பத்திரிகையில எங்க பிரிண்ட் ஆகுது, எங்க வருதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி பத்திரிகை வந்து நூலகத்தில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க.
அது அவனே பிரிண்ட் போட்டு அவனே 4 பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவான்.
ஆனா அது ஒன்று சரி. அப்ப இந்த ஒட்டுமொத்த பத்திரிகை ஊடகத்துறைக்குள்ள இப்படிப்பட்ட கருப்பு ஆடுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு புறம் நீங்க சொன்னது, நான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர் பணமா வாங்க மாட்டான். பெரும் பத்திரிகையில் இருக்கக்கூடியவங்க, பெரிய வந்து செய்தி ஆசிரியர் லெவலுக்கு இருக்கவங்கலாம் இந்த மாதிரி அல்பத்தனமா போய் மாமூலா வாங்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான்னா பேக்கேஜா வாங்கிக்கிறாங்க.
பேக்கேஜ்.
ஸோ அதைத்தான் நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நீங்க அவசரப்பட்டீங்க.
இது புரியுது. இது இந்த டீல் ஓகே.
ஸோ அவங்க வந்து அவங்க பேக்கேஜே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு வாங்குறது, வீடா வாங்கிறது, அண்ணா நகர்ல ஒரு வீடு கொடுத்துருங்க, அமிஞ்சிக்கரில் ஒரு வீடு கொடுத்துருங்க, ஈசிஆர்ல ஒரு வீடு கொடுத்துருங்க.
ஈசிஆர்ல ஒரு வீடு கட்டி கொடுங்க, மணல் அனுப்புங்க, வீடு கட்டுறான்.
ஸோ இந்த மாதிரி அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது.
இப்போ சங்கத்துல இருக்கிறவங்களே பல பேர் ஒண்ணுமே இல்லாம ஆபீஸ் பாயா வந்தவங்க கோடி கணக்குல வீடு கட்டியிருக்காங்க.
நீங்க இப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா,
ஆனா இந்த மாதிரி சங்கங்கள் தான் இந்த மாதிரி சிறு குறு பத்திரிகையாளருக்கு ஆதரவு கொடுக்குறோன்ற பேர்ல ஐடி கார்டை கொடுத்துட்டு மிரட்டிக்கிட்டு வராங்க.
நீங்க அதே இப்போ இல்லை, இப்போ நீங்க இவ்வளோலாம் பண்ணக்கூடிய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் n ram வந்து நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பத்திரிகையாளருக்கு வந்து குரல் கொடுக்குறாரு. n ram போன்ற ஹிந்துனுடைய இவ்வளோ தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாம் குறிப்பிட்ட சில பத்திரிகையாளருக்கு மட்டும்தான் ஆதரவாக ரோட்டுக்கு வராங்களே தவிர, உண்மையான பத்திரிகையாளர் பாதிக்கப்பட்ட போது, தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட போதில் வாயே திறக்க மாட்டாங்க. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து இவர்
அப்ப எலைட்டான பத்திரிகையாளர்களுக்கு தான் வருவாங்க.
எலைட்டான பத்திரிகையாளரும் ஒன்றும் நேர்மையான பத்திரிகையாளர் இல்லை. அவர் வந்து உட்கார்ந்துட்டு வந்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. முதலமைச்சரையும் அமைச்சரையும் கூப்பிட்டு உங்க குழந்தைகளுக்கு பிடிச்சி இசையமைப்பாளர் யாருன்னு கேட்டுட்டு இருக்காரு. அவருக்கு ஆதரவாக போய் நடுரோட்டில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உண்மையான பத்திரிகையாளர் குரல் கொடுப்பதற்கும் இந்த மூத்த பத்திரிகையாளர்களோ அல்லது வந்து பிரபலமான பத்திரிகைகளோ தயாராக இல்லை. அதே போல ஒரு பக்க சார்பாக இருக்க இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமாக இருக்கு. திரும்பவும் சொல்றேன், அது ஏன் இவ்வளவு பிராடாக கொண்டு வந்து உங்களுக்கு மிகச்சிறிய நான் புரிய வைக்க முயற்சி பண்றேன்னா, எல்லாமே கட்சி சார்ந்த பத்திரிகைகளும் ஊடகங்களாக ஆகிவிட்டன. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, கீழே இருக்கக்கூடிய பத்திரிகையாளரும் ஏதாவது எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியில பணம் வாங்கக்கூடிய அளவுக்கு மாறிட்டாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாகவே கரப்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல வரேன் நான். முழுமையாக கரப்ட் ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது என்னன்னா, இதனால வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்காத, கரெக்டே ஆகாத பத்திரிகையாளர்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கப்பட முடியாத அளவுக்கு ஆயிருக்கிறான். ஏன்னா அம்மன தேசத்தில் கோணம் கட்டியவன் பைத்தியக்காரம்பாங்க. ஊரே அம்மனமா இருக்கும்போது நான் மட்டும் ஏன்டா கோணத்தை கட்டிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு சுருக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்குறேன். ஆனால் இது வந்து இது நிலையானதல்ல, இது வெடிச்சு செதறும். இப்பவே பத்திரிகை ஊடகங்கள் மீது ஒட்டுமொத்தமாக மதிப்பு மரியாதையும் குறைஞ்சிருச்சு மக்கள் மத்தியில். நம்மெல்லாம் ஃபீல்டு இருந்தபோது, ஆமாம், நம்மளாம் இருந்தபோது வந்து பார்த்தீங்கன்னா இருந்த மரியாதை அப்படிங்கிறது இல்லை.
குறைஞ்சிடுச்சுன்னு சொல்றதை விட போயிடுச்சுன்னே சொல்லலாம்.
அந்த மரியாதை கெடுத்து கொண்டது பத்திரிகை ஊடகங்களும். இந்த அதுவும் சிறு பத்திரிகைகள் என்கிற அடிப்படையில் இவர்கள் இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா மாமூல் வாங்குறது, டாஸ்மாக்கில் வாங்குறது, கறிக்கடையில் வாங்குறது, இது போன்ற இடங்களெல்லாம் பணத்தை வாங்கி கொண்டு பழகக்கூடிய ஒரு பழக்கத்தை இவர்கள் கொண்டு வந்தாங்க. இதை தட்டி கேட்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சங்கங்கள் வந்து வாய்மூடி கிடக்கின்றன. அதுவும் அந்த சங்கங்கள் ஒருதலை பட்சமாக கட்சிகளுக்கு ஒரு சில குறிப்பிட்ட கட்சிகளுக்கு ஏற்றாற் போல் இயங்குகின்றன.
மூத்த பிரபல ஊடக பத்திரிகை நிறுவனங்களே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக இயங்க தொடங்கிட்டாங்க.
அதே மாதிரி தனியார் தொலைக்காட்சிகளும் தனக்கான ஸ்டாண்ட் எடுத்துடுறாங்க.
அப்படின்னா மொத்தத்தில்
இந்த கட்சி சார்பு
ஏங்க அவன் கட்சிக்காரங்க நடத்துகிற சேனல் எப்படிங்க ஸ்டாண்ட் எடுக்காம இருப்பாங்க?
இல்ல நான் கட்சி சார்பில்லாத தனியார் சேனல்களும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு விளம்பரம் அவங்களுக்கு தேவைப்படுது இல்ல.
கட்சி சார்பில்லாத சேனல்லே கிடையாதுங்க. இப்போ அது மாதிரி மாறிடுச்சு. நீங்கள் அது வந்து அப்படி இருந்த நிறுவனங்கள்லாம் நீங்கள் சொல்லும்போது வருவாய்க்கு ஏற்ற மாதிரி மாறிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து டோட்டலி கரப்டட், கம்ப்ளீட்லி கரப்டட் சூழ்நிலையில் இருக்குது. இதுக்கு தேவை சிகிச்சை இல்லை அப்படின்னா இது வந்து செத்து விடுன்னு சொல்லலாம். செத்ததுக்கு பிறகு புதுசாக வந்து இன்னொரு இது இவால்வ் ஆகணும்.
சரி, சப்ஜெக்ட் நம்ம தாண்டி போயிட்டோம்.
அதுதான்
அண்ணாமலை அவர்கள் பத்தி பேசுனதை பத்தி நீங்க பேசவே இல்லை.
அதை தான் சொல்றேன். அண்ணாமலை மட்டுமே ஏங்க நீங்க டார்கெட் பண்றீங்க? ஏன் நீங்க அண்ணாமலை, ஏன் அண்ணாமலை நான் கேட்கிறேன், என்றாம் அண்ணாமலைக்கு போய் போராடக்கூடிய என்றாம் ஏன் அடுத்த நேசப்பிரபுக்கு போய் ஏன் போராடல?
இல்ல, பத்திரிகையாளர்கள்லாம் கொதித்து எழுந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண நான் கூட போயிருந்தேன்.
அதுக்கு முன்னாடி எத்தனை பத்திரிகையாளர் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏன் என்றாம் கோஷ்டி போய் போராடல? அதே நான் உங்களுக்கு அண்ணாமலை அது என்ராமுக்கு திமுக ஆதரவுக்கு நிலைப்பாடு எடுத்துதான் என்ராமு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றது அண்ணாமலை செய்தது தவறுங்க, அது நான் மறுக்கல. அண்ணாமலை பக்குவம் இல்லாம பேசுறாரு, கண்ணியம் இல்லாம பேசுறாரு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆனா அண்ணாமலையே டார்கெட் பண்றாங்கல்ல.
ஏன் அண்ணாமலை மட்டும் நீங்க எதிர்க்கிறீங்க? ஏன் மற்ற பத்திரிகை மற்ற வந்து எத்தனையோ பேர் வந்து பத்திரிகையாளர் தாக்கியிருக்காங்கல்ல. ஏன் ஆர் ராசா பேசலையா? இதே போல திமுக பேச்சாளர் இருக்காரு, அவரு RS Bharathi பேசலையா?
RS Bharathi red லைட்னு சொன்னாரு.
RS Bharathi பையன் கையை முறிப்பேன் காலை முறிப்பேன் பேசலையா? அப்பெல்லாம் என்றாம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இப்ப மட்டும் ஏன் என்றாம் வராரு? இவர்களும் நாடகக்காரர்கள் சொல்றேன் நான். என்றாம் உள்ளிட்ட மூத்த பத்திரிகையாளர்கள் என்று வந்து வெள்ளையும் சொல்லையுமா வெளியே தெரியக்கூடிய இவர்களும் இத்தனை கரப்ஷனுக்கு வந்து அடிப்படை காரணமாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய இப்படி ஒருதலை பட்சமான இந்த செயல்பாடுகள் தான் இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகங்களும் முழுவதுமாக கரெக்டாச்சு அப்படிங்கிற பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுறேன்.
சரி, இப்ப நீங்க என்ராம் அவர்களை சொல்றீங்க, அப்ப அண்ணாமலை என்ன வேணா பேசலாம், யாரும் வந்து கேட்கக்கூடாதுன்றீங்க.
நீங்க மீண்டும் ஏங்க இது ஒரு ட்ரெண்டுங்க. இப்போ நீங்க இந்த நேரத்தில் திமுக ஆதரவு பத்திரிகைகள் எடுக்கக்கூடியது அண்ணாமலை வந்து டார்கெட் பண்ணா திமுக பத்திரிகைகளுக்குள்ள ஒரு ட்ரெண்டு. நாங்க வந்து சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இதே வந்து பல்லவியை வந்து பாடிக்கொண்டிருக்கக்கூடியதா இருக்கீங்க. RS Bharathi என்ன கழட்டினீங்க சொல்லுங்க? RS பாரதிக்கு ஏன் எதிராக நீங்க பேசல? அண்ணாமலை செய்த தவறு தாங்க. RS பாரதிக்கு எதிராக ஏன் பேசல? விஜயகாந்த் அப்ப எத்தனை குதிச்சிங்கல்ல, ஏன் அது இப்ப மட்டும் அண்ணாமலை மட்டும் பேச என்னன்னா இப்போ சிம்பிள்.
பிரேமலதா பேசுனதுக்கு குதிச்சீங்க.
இப்போ என்னன்னா இது ஒரு ட்ரெண்டு. பெரியார் பேரை சொல்லிக்கிறது. ஒரு காலத்துல வந்து ஹிந்து பேப்பர் கக்கத்தில் வச்சுட்டா பெரிய அறிவாளிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு ட்ரெண்டு.
ஆமா, அது ஒரு பிராண்டு.
இப்போ வந்து அதாவது பிஜேபி கலாச்சிட்டோம்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய அறிவாளின்னு பேர்.
அண்ணாமலையை கலாச்சா ஃபேமஸ்.
நான் சொல்றேன் பிஜேபி முட்டாளு, திமுக முட்டாளா இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்ல வரேன் நாங்கள். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல யோக்கியமா இருங்க.
அதாவது இப்போ சமீபத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில், பத்திரிகையில் நடத்துகிற ஆர்ப்பாட்டத்தில் நானும் கலந்துட்டேன். அதில் என்ராம் சொல்லியிருந்தாரு, வாஜ்பாய் இந்த மாதிரி பேசினதில்ல, ஜெயலலிதா அவர்கள் பேசியதில்லை அப்படின்னு அண்ணாமலையை வந்து அந்த அளவுக்கு அவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு.
ஏங்க நான் அதுதான் சொல்றேன். அப்ப என்ராம் எந்த அளவுக்கு கீழே இறங்கிட்டாரு பாருங்க, அண்ணாமலை கீழே இறங்கிட்டாரு என்ராம். இதுதான் நான் என்னால சொல்ல முடியும். இது வந்து கவலை தரக்கூடியது. இப்படிலாம் இருந்ததுன்னா நீங்க வந்து மாமூல் வாங்குறவன், கட்டிங் வாங்குறவன் நாளைக்கு வந்து போலீஸ்கிட்டயே மாமூல் வாங்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த பத்திரிகையாளர் வரமாட்டாங்கன்னு.
போலீஸ் கூட மாமூல் வாங்குற அளவுக்கு அதெல்லாம் தாண்டி போயாச்சு.
இப்போ வந்து அப்போ இப்போ என்னன்னா இப்போ பல இடங்கள்ல போலீஸும் பத்திரிகையாளர்
கொடுக்குற காசுக்கு கூவுற நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கல்ல இப்போ.
அப்போ போலீஸும் பத்திரிகையாளரும் கூட்டாக சேர்ந்து கூட நடக்கக்கூடிய அநியாயங்களா இருக்கு. அதனுடைய ஒரு விளைவாக தான் நம்ம வந்து பல இடத்துல நடைபெற்ற நிகழ்வையும் பார்க்குறோம். இது அடுத்த காணொலியில் இதை பற்றி பேசலாம் நம்ம.
ஓகே, உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.